குக்கரி சேனலை பார்த்து யார் வேணாலும் சமையல் பண்ணலாம். ஆனா சுவையான சமையல் பண்றது எப்படி? நான் இதயம் நல்லெண்ணெயில சமையல் பண்றேன். ஆஹா ஓஹோன்னு பாராட்டுறாங்க. நீங்களும் இதயம் நல்லெண்ணெயில சமையல் பண்ணுங்க. பாராட்ட வாங்குங்க.
தினம் தோறும் வாங்குவேன் இதயம் இதயம்.
கிண்டியில் உள்ள கலைஞர் நூற்றாண்டு அரசு பல்நோக்கு மருத்துவமனை புற்றுநோய் பிரிவில் மூத்த டாக்டராக இருப்பவர் பாலாஜி ஜெகநாதன். இன்று மருத்துவமனையில் இருந்த டாக்டர் பாலாஜியை விக்னேஷ் என்ற இளைஞன் சரமாரியாக கத்தியால் குத்தினார். தலை, கழுத்து, மார்பு என ஏழு இடங்களில் டாக்டருக்கு காயம் ஏற்பட்டது. அவர் ஐசியூவில் சிகிச்சைக்காக சேர்க்கப்பட்டார். கொடூர சம்பவத்துக்கு பிறகு கத்தியுடன் சர்வ சாதாரணமாக விக்னேஷ் சென்றான். அவனை காவலாளிகள், மக்கள் மடக்கி பிடித்து தர்ம அடி கொடுத்தனர்.
புடி புடினா. போன் பண்ணா வெளியே வெட்டிட்டானா?
பின்னர் அவன் guindy போலீசிடம் ஒப்படைக்கப்பட்டான். அவன் மீது போலீசார் வழக்கு பதிவு செய்தனர். என் அம்மாவுக்காகத்தான் டாக்டர் மீது கொலைவெறி தாக்குதல் நடத்தினேன் என்று விக்னேஷ் திடுக்கிடும் வாக்குமூலம் அளித்துள்ளான். அவன் போலீசில் அளித்த வாக்குமூலம் விவரம்: நான் பெருங்களத்தூரில் வசித்து வருகிறேன். எனக்கு இருபத்தி ஆறு வயது ஆகிறது. டிப்ளமோ இன்ஜினியரிங் படித்துள்ளேன். அம்மாவுக்கு திடீரென உடல்நலக்குறைவு ஏற்பட்டது. பரிசோதனையில் அவருக்கு நுரையீரல் புற்றுநோய் இருப்பது தெரிந்தது. guindy மருத்துவமனையில் சிகிச்சைக்காக சேர்த்தோம். மே மாதம் முதல் இங்குதான் சிகிச்சை பெற்று வந்தார். DrBalaji ஜெகநாதன் தான் அம்மாவுக்கு சிகிச்சை அளித்து வந்தார். இதனால் அவரை எனக்கு நன்றாக தெரியும். ஆறு மாதங்களுக்கு மேலாகியும் அம்மாவின் உடல்நிலையில் பெரிய முன்னேற்றம் இல்லை. இது எங்கள் குடும்பத்துக்கே வேதனையாக இருந்தது. சமீபத்தில்தான் அப்பா இறந்தார். அம்மாவையும் இனி இழந்துவிடக் கூடாது என்பதில் உறுதியாக இருந்தேன். அவரது உயிரை எப்படியாவது காப்பாற்றிவிட வேண்டும் என்பது மட்டும்தான் என் எண்ணம். தனியார் மருத்துவமனை ஒன்றில் புற்றுநோய்க்கு நன்றாக சிகிச்சை அளிப்பதாக கேள்விப்பட்டேன். சில நாட்களுக்கு முன்பு guindy மருத்துவமனையிலிருந்து அம்மாவை டிஸ்சார்ஜ் செய்து தனியார் மருத்துவமனைக்கு அழைத்து சென்றேன். அம்மாவை சோதித்த டாக்டர் அதிர்ச்சியடைந்தார். இதற்கு முன்பு எங்கே பார்த்தீர்கள் என்று கேட்டார். நான் guindy அரசு மருத்துவமனையில் வைத்தியம் பார்த்தது பற்றி சொன்னேன். அங்கே அவர்கள் அளித்த சிகிச்சையால் அம்மாவுக்கு பக்க விளைவு ஏற்பட்டிருக்கிறது என்று தனியார் டாக்டர் சொன்னார். அதிர்ச்சியாக இருந்தது. என்னால் இதை தாங்கிக் கொள்ள முடியவில்லை. நேற்று முன்தினம் guindy மருத்துவமனைக்கு போனேன். DrBalaji ஜெகநாதனை சந்தித்து இது பற்றி சொன்னேன். ஆனால் அவர் அப்படியெல்லாம் ஒன்றுமில்லை, நாங்கள் சரியான சிகிச்சைதான் அளித்தோம் என்றார். நான் கண்ணீருடன் அங்கிருந்து புறப்பட்டு வந்தேன். நேற்று இரவு சுவாசிக்க முடியாமல் அம்மா மிகவும் வேதனைப்பட்டார். அவர் படும் அவஸ்தையை தாங்கிக் கொள்ள முடியவில்லை. இதற்கெல்லாம் guindy அரசு மருத்துவமனையில் கொடுக்கப்பட்ட சிகிச்சைதான் காரணம் என்று கருதினேன். ஆத்திரம் வந்தது. அம்மாவின் நிலைமைக்கு காரணமானவர்களை சும்மாவிடக் கூடாது என்று உறுதியெடுத்தேன்.
காய்கறி வெட்டும் கத்தியை வீட்டிலிருந்து எடுத்துக்கொண்டு ரயிலில் guindy க்கு போனேன். பின்னர் கத்தியை மறைத்து வைத்துக் கொண்டு guindy பல்நோக்கு மருத்துவமனைக்குள் நுழைந்தேன். DrBalaji இருக்கும் அறைக்கு சென்றேன். மீண்டும் என் அம்மாவுக்கு நேர்ந்த கதி குறித்து கேட்டேன். அவரிடம் வாக்குவாதம் செய்தேன். பின்னர் டாக்டரின் முகத்தில் கை வைத்து சுவற்றில் தள்ளினேன். தலையை பிடித்துக்கொண்டு மறைத்து வைத்திருந்த கத்தியை எடுத்து ஏழு முறை குத்தினேன். அவர் வேதனையில் அலறி துடித்தார். நான் அங்கிருந்து நடந்து சென்றேன். ஆனால் மக்களும் காவலாளிகளும் சேர்ந்து என்னை பிடித்து விட்டனர் என்று விக்னேஷ் வாக்குமூலம் அளித்ததாக போலீசார் கூறினர்.